அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிடும்போது கண்ணீர் வந்தால், மணியோசை கேட்டால், கொட்டாவி வந்தால், பூ விழுந்தால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும், இது அறிவியல் பூர்வமாகவும் நம்ம ஆன்மீக ரீதியாகவுமே இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நாம கோவில்ல சாமி கும்பிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் தான் நாங்கள் சும்மா பூஜை ரூம் முன்னாடி சாமி கும்பிடுறோம் அப்படின்னாலும் சரி, நாம் சாமி கும்பிடும்போது கண்ணீர் வரும். நம்ம நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் தார தாரையாக ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு கண்ணீரே வராது. ஏன் அவங்களுக்கு மட்டும் கண்ணீர் வருது, நம்மளுக்கு ஏன் கண்ணீர் வரமாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உணர்ச்சி பூர்வமாக ஒரு எமோஷனோட நம்பிக்கையோட அதை செய்யும் பொழுது நிச்சயம் அவங்களுக்கு அந்த உணர்வானது வெளிப்படுகிறது. அதன் மூலமாக அவங்களுக்கு கண்ணீர் வருகிறது. ரொம்ப ஆத்மார்த்தமா அந்த கடவுளை அவங்க உள்ளிருந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி செஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணீர் வரும். நிறைய பேர் வீட்டுல சாமி கும்பிடுவாங்க. அவங்களுடைய குலதெய்வத்தை நினைக்கும் போது மட்டும் அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து கொண்டு கண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து ஓடும். அதுலேயும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன், அவங்க அப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்ப என்னுடைய அனுபவமே, என்னுடைய பூஜை அறையில ஏதாவது எனக்கு தாங்க முடியாத கஷ்டங்களோ இல்லை பிரச்சனையோ எனக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் என்னுடைய பூஜை அறையில உட்கார்ந்து மனமுருகி முருகப்பெருமானையும் என்னுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கஷ்டத்தை சொல்லி நாம கும்பிடும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு கண்ணீர் வரும். அப்படி நான் வழிபாடு செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமாக எனக்கு இருந்த பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாமல் தீர்ந்து போயிருக்குது. இது நிறைய பேர் நம்பிக்கையோட இன்றளவும் வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. முழு நம்பிக்கையோடையும் ஆத்மார்த்தத்தோடையும் ஒரு எமோஷனலோடையும் நாம சாமி கும்பிடும் பொழுது கட்டாயம் நம்மளுக்கு கண்ணீர் வரும். அந்த கண்ணீர் வருவது ஏதோ அபசகுணம் அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்காதீங்க. நீங்க உள்ளன்போட கடவுளை வந்து நம்பிக்கையோட வழிபடுறீங்க, அதனாலதான் உங்களுக்கு கண்ணீர் வருது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். சொந்த வீடு கட்டணும், இல்லுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும்னு ஏதோ ஒரு பிரார்த்தனையை செஞ்சு நாம வந்துட்டு கடவுளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்ப பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம மணி ஓசை அடிக்கும். இல்லைன்னா இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபோன் வந்து ரிங் ஆகும். இல்லைன்னா பக்கத்தில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுடைய ஃபோன் வந்து ரிங் ஆகும். இதெல்லாம் என்ன, எதற்கான அறிகுறி அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற போகிறது, அதை வந்து கடவுள் கேட்கிறார் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக மட்டுமே இந்த மணி ஓசை அப்படிங்கிறது கேக்குது. நாம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை முன் வச்சுட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்போம். அப்ப பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து சும்மா அப்படியே மணி அடிச்சுட்டு போய் சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃபோனே சம்பந்தமே இல்லாம அந்நேரம் ரிங்காகும், பக்கத்துல இருக்கிறவங்களுடைய ஃபோன் ரிங் ஆகும். இது மாதிரி எந்த மணி ஓசைகள் நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது கேட்டாலும் அந்த பிரார்த்தனைய கடவுள் கேட்டு விட்டார், அந்த பிரார்த்தனைய உங்களுக்கு கடவுள் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக மட்டுமே இந்த மணி ஓசை அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்கிறது. திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம எல்லாரும் நல்லா ஆத்மார்த்தமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கொட்டாவி வரும். இந்த கொட்டாவி வருவதற்கு என்ன மாதிரியான நம்மளுக்கு பலன்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சாமி கும்பிடும்போது ஆக்சிஜனுடைய லெவல் அந்த இடத்துல ரொம்ப கம்மியா இருக்குது அப்படின்னா கொட்டாவி மூலமா அந்த ஆக்சிஜனை வந்து ஃபில் பண்ணிக்கும். இது வந்து சயின்டிபிக்கா இருக்கக்கூடியது. நிறைய தூக்கமின்மை காரணமாகவும் இந்த கொட்டாவி வரும். இரவு முழுவதும் கண் விழித்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் இந்த கொட்டாவி வரும். ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஆத்மார்த்தமாக நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும் போது கொட்டாவி வரும். இது என்னென்ன நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியை வந்து வெளியேற்றுவதாக அர்த்தம். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை இந்த கொட்டாவி மூலமாக வெளியேறுகிறதாகவும் ஐதீகமாக கூறப்படுகிறது. ஆக நீங்க சாமி கும்பிடும் பொழுது கொட்டாவி வருது அப்படின்னா பயப்பட வேண்டாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் வெளியேறுவதாக ஐதீகம். அடுத்து மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சாமி கும்பிடும்போது பூ விழுதல். நாம இந்த சாமி கும்பிடும்போது கரெக்டா நாம கும்பிட்டுட்டு இருக்கும் பொழுது சாமி மேல இருந்து அப்படியே பூ வந்து விழுகும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வலதுபுறமாக விழுந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப இடதுபுறமாக விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வேண்டுதல் நடக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பூ விழுவதே ரொம்ப சிறப்பானது. அந்த பூவிற்குமே வலதுபுறம் விழுந்தது அப்படின்னா நீங்க பிரார்த்தனை பண்ணினது உடனே நடக்கும். இடதுபுறமாக விழுந்தது அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக நடக்கும். இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டா சாமி முன்னாடி விழுந்துருச்சுமா, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா நீங்க உங்களுடைய பிரார்த்தனைக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பா அது விரைவில் நடக்கும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நாம சாமி கும்பிடும்போது பூக்கள் வந்து விழுகிறது. அதே மாதிரி கோவில்ல நீங்க பிரசாதம் வாங்குறீங்க அப்படிங்கிறப்ப பூக்கள் தருவாங்க.
பெண்களாக நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த பூக்களை உங்களுடைய தலையில சூடிக்கொள்ளலாம். இப்போ ஆண்கள் என்ன செய்வது அப்படின்னா வீட்டுக்கு வந்து உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். யாருமே இல்லாம நாங்கள் பேச்சுலர் அப்படின்னா சுவாமி ரூம்ல வச்சிருங்க, மக்கிய நாள் அதை எடுத்து கொண்டு போய் குப்பை கூடையில போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுதும் உங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் கோவில்ல தரக்கூடிய பூக்களை தூக்கி எறிவதோ இல்லை காலில் போட்டு மிதிப்பதோ இது மாதிரியான செயல்களை கண்டிப்பாக செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா எதிர்மறை எண்ணங்கள் உங்களை ஆட்கொள்ளும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆழமாக நம்ம இறைவனை வழிபட்டால் மட்டுமே அவரினுடைய ஆத்மார்த்தமான பக்தியையும் ஆத்மார்த்தமான சக்தியையும் நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். இனிமே நீங்க சாமி கும்பிட போகும்போது கொட்டாவி வருது, கண்ணீர் வருது, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னே தெரியலையே அப்படின்னு குழம்பி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல கண்ணீர் வருவது உங்களுடைய ஆழ் மனநிலையில நீங்க நம்பிக்கையோட வந்துட்டு வ கடவுளை வந்து வழிபாடு செஞ்சா மட்டுமே தான் நம்மளுக்கு கண்ணீர் வரும். கொட்டாவி வரும் பொழுது நீங்கள் ஏதாவது எதிர்மறை எண்ணங்களோட இருக்கிறீங்க, எதிர்மறை சக்திகளோட இருக்கிறீங்கன்னா அந்த கொட்டாவி மூலமாக அந்த எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் அழித்து விடும். அதே மாதிரி சாமி கும்பிடும்போது பூக்கள் விழுது அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். இதுல வலதுபுறம் விழுந்தா நம்மளுக்கு எப்ப எந்த பக்கம் விழுந்தாலும் தாமதமாகுமே தவிர மற்றபடி எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நடந்தே தீரும். மணி அடித்தல், நாம வேண்டிக் கொண்டிருக்கும் பொழுது கோயில் மணி அடிச்சது அப்படின்னா நம்ம பிரார்த்தனை உடனே நிறைவேறப் போவதாக அர்த்தம். ஃபோன் ரிங் அடிக்குது, இல்லை பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, அந்த ரிங் சவுண்டு கேட்குதுன்னாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.